ஜனவரி 20. வேண்டாத வேண்டல். நாம் கேட்பது கடவுளுடைய திருவுளத்திற்கு ஏற்ப அமைந்திருப்பின் அவர் நமக்கு செவிசாய்க்கிறார். இதுவே நாம் அவர் மீது கொண்டுள்ள உறுதியான நம்பிக்கை. 1 யோவான் 5:14. தென் தமிழகத்தில் உள்ள நாசரேத்தில் 1962ஆம் ஆண்டு ஓர் ஜெப ஐக்கியத்தில் மறுபடி பிறந்தேன். இந்த ஐக்கியத்தின் தலைவர்கள் ஜெப வீரர். ஐக்கியத்தின் முக்கிய ஊழியமே ஜெபம்தான். கடந்த ஆண்டுகளில் தேவ மனிதர் பலரோடு பழகியும் அவர்கள் எழுதியவற்றை படித்தும் இப்பரலோகச் செயலாம் ஜெபத்தை பற்றி கற்றுக்கொண்டதில் சிலவற்றை இங்கு பகிர்ந்து கொள்கிறேன். எதை வேண்டுமானாலும் கேளுங்கள், கடவுள் தருவார் என்பது திருமறையின் உபதேசம் அல்ல. நாம் எதையாகிலும் அவரது விருப்பத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே சத்தியம். 1 யோவான் 5:14. நீங்கள் என் பேரினாலே தந்தையிடத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு தந்தருளுவார். யோவான் 16:23 என்ற இயேசுவின் வார்த்தைகளுக்கு பொருள் என்ன? இயேசுவே அங்கீகரிக்காத அல்லது விரும்பாத ஒன்றை நாம் அவர் பெயரால் தந்தையிடம் கேட்க முடியாது. கடவுளுக்கு எது பிரியம் என்று நாம் அறிதல் அவசியம். தேவ விருப்பம் வேத வசனத்தில் வெளிப்பட்டுள்ளது. வேத வசனமே தேவ விருப்பம். மேலும் நாம் தூய ஆவியானவரால் நிறைந்து ஜெபிக்க வேண்டும். ஏனென்றால் நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். ஆவியானவர் கடவுளுடைய விருப்பத்தின்படி வேண்டுதல் செய்கிறார். ரோமர் 8:26-27. ஜெபத்தில் உமக்கு சித்தமானார் என சொல்வது விசுவாச குறைவல்ல. தொழுநோயாளி ஒருவன் இயேசுவிடம் வந்து, ஆண்டவரே, உமக்கு விருப்பமானால் என்னை சுகமாக்க உம்மால் ஆகும் என்றான். மத்தேயு 8:2. இயேசு அவனை கடிந்து கொள்ளாமல் உடனே சுகமாக்கினார். இயேசுவும் கெத்செமனேயில் பிதாவே, உமக்கு விருப்பமானால் இப்பாத்திரம் நீங்கட்டும் என ஜெபித்தார். மத்தேயு 26:39. என் கரங்களின் செயல்களை குறித்து எனக்கு கட்டளையிடுங்கள் என்ற வசனத்தை அடிக்கடி குறிப்பிடும் நவீன உபதேசம் ஒன்று தோன்றியுள்ளது. ஏசாயா 45:11. தங்களுக்கு என்ன வேண்டுமானாலும் கடவுளுக்கு கட்டளை கொடுக்க வேண்டியதுதான் என இந்த உபதேசக்காரர் போதிக்கிறார்கள். என்னையே தூஷணம். அந்த அத்தியாயம் முழுவதையும் குறிப்பாக 9, 10 வசனங்களை நன்கு வாசித்தால் படைப்புகளாகிய நம்மை பார்த்து கடவுள் எனக்கு கட்டளையிடுகிறீர்களோ, அப்படி முடியுமோ என்றுதான் சவால் விடுகிறார். மடக்கிய முழங்கால்கள், வணங்கிய தலைகள், கூப்பிய கரங்கள் ஆகியவையே சர்வ வல்லவருக்கு முன் நமது பாவனைகளாயிருக்க வேண்டும். சங்கீதம் 95:6.
குறைவுண்டு இதிலே அருமை பிதாவே, குற்றம் மன்னித்திடும் இயேசுவின் மூலம். முறைப்படி கேட்க நான் தெரியாத பாவி, முழுதும் மேசியாமேல் வைக்கிறேன் சுவாமி.
கீர்த்தனை.